என்கிட்ட கேட்குறாங்க, ஹைட்ரோ கார்பன் இந்த எரிவாயு இல்லாமல் எப்படிங்க சமைக்கிறது? எவ்வளவு அறிவா இருந்த கேள்வி பார்த்தீங்களா? சரி, நான் கேட்டேன், இந்த எரிவாயு எடுத்து எதை சமைக்கிறது? எதை சமைக்கிறது சொல்லு. எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட அறிஞர்கள் எல்லாம் இந்த நாட்டில் வச்சுக்கிட்டு, ஒன்றை எனது அன்பு சொந்தங்களும் என் அருமை தம்பி தங்கைகளும் புரிந்து கொள்ளணும். மனிதன் என்பவன் ஒரு சமூக விலங்கு. இயற்கையில் பரிணாமத்தில் கடைசியாக வந்த குழந்தை. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சொல்வது போல, உலகத்தில் எதுவெதுவெல்லாம் கடைசியாக வருகிறதோ அதுவெல்லாம் ஆளுமை செலுத்துகிறது, அதிகாரம் செலுத்துகிறது என்று சொல்றார். உலகத்துல கடைசியா வந்தவன் மனிதன், அவன் தான் ஆதிக்கம் செலுத்துறான். கடைசியா வந்தது மதமும் கடவுளும், அதுதான் ஆதிக்கம் செலுத்துது. நுட்பமா கவனிக்கணும். இந்த கடைசியா இந்த நாட்டுல வந்த மொழி இந்தி, அது ஆதிக்கம் செலுத்துது. கடைசியா அந்த நிலத்தில் வந்திருக்க கட்சி நாம் தமிழர் கட்சி, இதுதான் இனிமே ஆதிக்கம் செலுத்த போகுது. விளங்கிக்கணும். இப்ப கடைசியா வந்த ஒரு உயிர் மனிதன். பல லட்சக்கணக்கான உயிர்கள் தோன்றி மறைஞ்சிருக்கு, இன்னும் தோன்றி கொண்டிருக்கு, வாழ்ந்து கொண்டிருக்குது. எங்க அப்பா சொல்றாரு, நம்மாழ்வார், இயற்கை தனக்கென்று ஒரு பேராபத்து வருகிற போது அதை ஈடுகட்டுவதற்கு தானே இன்னொன்றை கருக்கொண்டு பிரசவித்துக் கொள்ளும் என்று சொல்றார். இப்ப புழுவுக்கு வந்து முதல்ல கொடுக்கு இல்ல, அதை அடிச்சு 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 அது கொடுக்கு முளைச்சிருச்சு. அப்புறம் அது தேலாயிருச்சு, நட்டுவாக்களி ஆயிருச்சு. அது மாதிரிதான் இங்க தேவை ஒவ்வொன்றையும் உருவாக்கிருது. அந்த அடிப்படையில உலகத்தில் பல லட்சக்கணக்கான உயிர்கள் தோன்றி மறையுது, தோன்றி கொண்டு இருக்குது. ஆனா எந்த உயிர்களாலும் இயற்கைக்கு ஆபத்து இல்லை, அழிவில்லை, ஒரு துளி அழிவு கூட இல்லை. குரங்கெல்லாம் சேர்ந்து போய் காட்டை வெட்டி வித்துருச்சு அப்படின்னு எங்கேயும் செய்தி இல்லை, எங்கேயும் செய்தி இல்லை. ஆனா நீங்க நுட்பமா பாருங்க, பரிணாமத்தில் கடைசியா வந்த மனிதனால் தான் இவ்வளவு பேரழிவு இயற்கைக்கு. இது தெரிந்துதான் பல முறை இந்த செய்தியை நான் சொல்லியிருக்கேன். புத்தன் சொல்லுகிறார், ஒரு பூவில் வண்டு போய் அந்த பூவுக்கு எந்த சேதமும் இல்லாமல் அமர்ந்து தேனை குடித்து விட்டு வெளியேறுவது போல இந்த இயற்கைக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் மனிதர்கள் பயன்படுத்திக் கொள்ளணும், இந்த இயற்கையை பயன்படுத்திக் கொள்ளணுங்கிறது. அதை இன்னும் விரிவாக அண்ணல் காந்தியடிகள் சொல்றார். இந்த பூமி தாய், இந்த இயற்கை அன்னை அனைத்து உயிர்களுக்குமான தேவையை அவர்கள் கேட்காமலே தந்து விடுகிறார்.
எல்லாத்தையும் தந்துரு. எந்த மரமும் பூக்க காய்க்க நிழல் தர மறுப்பதில்லை, மழை பொழிய மறுப்பதில்லை, காற்று வீச யாரும் தடுப்பதில்லை, அது அது நீ அது வீச மறுப்பதில்லை. எல்லாமே இயற்கை தருது. அதை அவரவர்கள் தேவைக்கு தருது. மற்ற உயிரினங்கள் அந்த தேவையை அப்படியே நிறைவு செய்து கொள்கிறது. ஆனால் மனிதன் பேராசை கொண்டு நிற்கிறான். இதைத்தானே காந்தியடிகள் சொல்றார்கள், மனிதனின் தேவைக்கு இயற்கை அன்னை தந்து விடுகிறாள், ஆனால் அவனுடைய பேராசைக்கு அவளால் தர முடியவில்லை. இதுதான் அங்க இருக்கிறது.